பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவனும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் யோவானை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். யார் இந்த யோவான்? கலிலேய கடலில் பல மீன்பிடி படகுக்கு சொந்தக்காரனாகிய செபதேயுவின் இளைய மகன். இவர் தாயின் பெயர் சலோமி. இந்த சலோமி இயேசுவின் தாயாகிய மரியாளின் சகோதரி என்று சொல்லப்படுகிறது. எனவே யோவான் இயேசுவுக்கு நெருங்கிய சொந்தமாக இருக்க வேண்டும். யோவான் என்பதற்கு யெகோவாவின் கிருபை என்று அர்த்தம். இவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். கிறிஸ்துவுக்கு பின் ஆறாம் நூற்றாண்டில் பெத்தானியாவில் பிறந்தவர். இவருக்கு ஒரு அண்ணன் இருந்தார். அவர்தான் இயேசுவின் மற்றொரு முக்கியமான சீஷனாகிய யாக்கோபு. இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு யோவானும் அவர் அண்ணனாகிய யாக்கோபும் தன் குலத்தொழிலாகிய மீன்பிடி தொழிலையே செய்து வந்தனர். இவர்களின் மேற்பார்வையில் அநேக மீனவர்கள் கூலியாட்களாக வேலை செய்து வந்தனர். முதலில் யோவான் ஸ்நானனின் சீஷனாக இருந்த யோவான் பின்பு யோவான் ஸ்நானன் இயேசுவை பற்றி இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்ன சாட்சியின் மூலம் இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றினார். பனிரெண்டு சீஷர்களில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகியோர் மிகவும் முக்கியமானவர்களாக இருந்தனர். இயேசு தான் போகும் இடங்களிலெல்லாம் இவர்களை அழைத்து சென்றார். இயேசுவின் வாழ்க்கையில் நடந்த அநேக முக்கிய நிகழ்வுகளில் இவர்கள் அவரோடு இருந்தனர். உதாரணமாக, இயேசு எர்மோன் மலையில் மறுரூபமாகும் பொழுது இந்த மூவரும் அதை காணும் பாக்கியத்தை பெற்றனர். பின்பு யவீருவின் மகளை இயேசு உயிரோடு எழுப்பும் பொழுது அவருடன் இருந்தவர்கள் இந்த மூன்று பேர் மட்டும்தான். கெத்செமனேவில் இயேசு வியாகுலப்பட்டு ஜெபம் பண்ணும் பொழுது கூட இந்த மூவருக்கு தான் தன்னோடு இருந்து ஜெபிக்கும்படிக்கு வாய்ப்பளித்தார். இயேசுவை கைது செய்யும் பொழுது மற்ற சீஷர்கள் தப்பி ஓடின பொழுதும் பேதுருவும் யோவானும் தான் அவரை பின்தொடர்ந்தார்கள். இந்த யோவான் இயேசுவின் மேல் அதிக அன்புடையவராக இருந்தார். அதனால் இவர் அன்பின் சீஷன் என்று அழைக்கப்பட்டார். எப்பொழுதும் இயேசுவின் மார்பில் சாய்ந்து இருப்பதையே இவர் விரும்புவாராம். இறுதி ராபோஜனத்தில் கூட அவர் இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்தார் என்று யோவான் நற்செய்தி நூல் குறிப்பிடுகிறது. இது அவர் எப்பொழுதும் இயேசுவோடு நெருங்கிய ஐக்கியத்தில் இருக்க விரும்புவதையே காண்பிக்கிறது. யோவான் இயேசுவுக்காக மிகுந்த வைராக்கியம் கொண்டிருந்தார். இயேசுவோடு இராத ஒரு மனிதன் இயேசுவின் நாமத்தினால் பிசாசுகளை துரத்துவதை தடை செய்ய விரும்பினார். அதே போல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத சமாரியாவை வானத்திலிருந்து நெருப்பை இறக்கி சுட்டெரிக்க எண்ணினார். இயேசுவின் மேலும் அவர் வசனத்தின் மேலும் யோவான் வைத்த வைராக்கியமும் பற்றும் இப்படி அவர் உணர்ச்சி வசப்பட காரணமாயிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பேதுருவை போல யோவானும் அவர் அண்ணன் யாக்கோபும் நல்ல சுறுசுறுப்பாக உத்வேகமாக எதையும் கேள்வி கேட்டாகிலும் பதிலை பெற விரும்பியதால் இயேசு இவர்களை இடிமுழக்கத்தின் மக்கள் என்றார். இயேசு யோவான் மேல் அதிக அன்பு வைத்திருந்தார். யோவானை ஒரு பொறுப்புள்ள மனிதனாக கண்டார். இயேசு சிலுவையில் அறையப்படும் பொழுது யோவான் மட்டுமே அவர் அருகில் இருந்தார். என்னத்தான் இயேசுவுக்கு சகோதர சகோதரிகள் இருந்தாலும் தன் தாயாகிய மரியாளை பாதுகாக்கும் பொறுப்பை இயேசு யோவானிடம் தான் தந்தார். இயேசு உயிரோடு எழுந்த பின் முதன் முதலில் பேதுருவும் யோவானும் தான் எருசலேமில் தைரியமாய் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தனர். இவர்கள் பிறவிலேயே சப்பானியாயிருந்த ஒரு மனிதனையும் இயேசுவின் நாமத்தை கொண்டு குணமாக்கினார்கள். இந்த யோவான் திருமணமாகாதவர். பன்னிரண்டு அப்போஸ்தலர்களுக்குள் மிகவும் இளையவராக இருந்தவர். இவர் தனது தொண்ணூறு வயது வரையிலும் எருசலேமில் இருந்து ஊழியத்தை செய்ததாக சொல்லப்படுகிறது. அவர் எருசலேமில் இருந்த வரைக்கும் இயேசுவின் தாயாகிய மரியாளை தன் சொந்த தாயை போலவே கவனித்து வந்தார். மரியாள் மரித்த பின் எபேசுவுக்கு சென்று தனது ஊழியத்தை தொடர்ந்தார். அங்கு ரோம அரசர்களால் பல வகையில் சித்திரவதை செய்யப்பட்டார். ரோம சக்கரவர்த்தியாகிய ஒருவன் தன்னை கடவுள் என்று எல்லோரையும் அறிக்கை செய்ய சொன்னான். அதை செய்ய மறுத்த யோவானை ரோமாபுரிக்கு கொண்டு வர செய்து மரத்தில் கட்டி வைத்து அடி அடி என்று அடித்து சித்திரவதை செய்தான். ஒரு சமயம் அவருக்கு விஷம் கூட கொடுக்கப்பட்டது. அந்த கொடுமையை தாங்கிக் கொண்டு இயேசுவை மறுதலிக்காத யோவான் கொதிக்கும் எண்ணெயிலே போடப்பட்டார். கொதிக்கும் எண்ணெயில் போட்டும் யோவான் உயிரோடு இருந்தார். அவர் உயிரோடு இருந்து எந்த தீங்கும் இல்லாதிருப்பதை பார்த்த அருகில் இருப்பவர்கள் பெரிய கரண்டியை கொண்டு அவரை வலுக்கட்டாயமாக எண்ணெயில் அமிழ்த்தினார்கள். ஆனாலும் யோவானுக்கு ஒன்றுமாகவில்லை. அதனால் கடும் கோபமடைந்த ரோம அரசன் அவரை பத்மு தீவுக்கு நாடு கடத்தினான். பொதுவாக சமூக விரோதிகளை, அரசியல் எதிரிகளைத்தான் இந்த தீவுக்கு நாடு கடத்துவார்கள். ஆனால் கிறிஸ்துவுக்கு பின் தொண்ணூத்தி ஐந்தில் யோவான் பத்மு தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இந்த தீவு தற்போது துருக்கியில் காணப்படுகிறது. நிறைய விஷ பாம்புகளும் ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த தீவில் யோவான் ஒரு குகையில் வாழ்ந்து வந்தார். இந்த குகை இன்றும் இருக்கிறது. பதினெட்டு மாதங்கள் இந்த குகையிலிருந்து யோவான் தேவன் அருளிய வெளிப்பாட்டினால் வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார். புதிய ஏற்பாட்டில் மொத்தம் இவர் ஐந்து புத்தகங்களை எழுதியிருக்கிறார். யாவரும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக யோவான் நற்செய்தி நூலும் சபை மக்களுக்கு நித்திய ஜீவனை குறித்தும் அன்பை குறித்தும் வலியுறுத்த மூன்று நிருபங்களையும் மற்றும் திவ்ய வாசகனாக வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவான் எழுதினார். இவர் அன்பான சீஷன் அல்லவா? அதனால் இவர் எழுதின புத்தகங்களில் எண்பது முறை அன்பு என்ற வார்த்தை இடம்பெற்றிருப்பது தனி சிறப்பு. யோவானுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை பாருங்கள். ஒரு சீஷனாக நற்செய்தி நூலை எழுதினார். பின்னர் அப்போஸ்தலனாக நிருபங்களை எழுதினார். இறுதியில் திவ்ய வாசகனாக வெளிப்படுத்தின விசேஷத்தை எழுதினார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சிக்கான எடுத்துக்காட்டாக யோவான் இங்கு பார்க்கப்படுகிறார். இந்த யோவான் எப்படி இறந்தார் தெரியுமா?
பதினெட்டு மாதங்களை பத்மு தீவில் கழித்த பின் கிறிஸ்துவுக்கு பின் தொண்ணூத்தி ஆறில் இவர் விடுதலை செய்யப்பட்டார். பின்பு பல சபைகளுக்கு சென்று புதிய புதிய பேராயர்களை நியமித்தார். எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா ஆகிய சபைகள் இவரை தலைவராக மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார்கள். அநேக புகழ்மிக்க பேராயர்கள் இவரை சீஷர்களாக இருந்தனர். இவர் தனது வாழ்நாள் கடைசி வரையிலும் கிறிஸ்துவின் அன்பை பற்றியும் ஒருவரை ஒருவர் எப்படி நேசிக்க வேண்டும் என்று அதிகமாக பிரசங்கித்ததாக சொல்லப்படுகிறது. தன் வாழ்க்கை முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாமல் நூறு வயது வரை இவர் உயிரோடு இருந்து ஊழியம் செய்தார். பனிரெண்டு அப்போஸ்தலர்களுக்குள்ளே நீண்ட காலம் வாழ்ந்ததும் இயற்கையாக மரித்ததும் யோவான் மட்டும்தான். கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து தன் வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அவருக்காக வாழ்ந்த யோவானைப் போல நாமும் வாழ முயற்சிப்போம். இதுவே அப்போஸ்தலனாகிய யோவானின் வாழ்க்கை வரலாறு.